பையன் அவன்கிட்ட பேசிட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன்.
வேண்டாம், நான் லைனில் இருக்கேன், நீங்கள் பேசுங்க. உங்கள்கிட்ட பேசிட்டு என்கிட்ட பேசுங்க. நான் அது வரைக்கும் லைனில் இருப்பேன், கேட்டுகிட்டே இருப்பேன் உங்கள் வாய்ஸு.
மொத்த ஃபேமிலியும் வெட்டி சீன் தான் போட்டு அழைத்திய. ஏன்னா திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்புறம் எதுக்கு இந்த சீன் போட்டு அலையணும்?
யார் சீன் போட்டுட்ருக்கா?
வேண்டாம் பேச மாட்டேன்ட்டு போய் இருப்பானா எப்போ வீட்டில். இப்போ என் வாய்ஸை கேட்டுட்டே இருப்பானா. சரி லைனில் இரு, நான் பேசுகிறேன்.
ம் சரி மாமா.
ஹலோ சொல்லுடா. எருமை எங்கே தான் இருக்க நீ? அக்கா வீட்டில் தான் இருக்கியா? இன்னும் இந்த பாத்தியா இல்லையா? பேசுனியா? நேரில் போய் பாத்தியா இல்லையாடா? இந்த ரூமுக்குள்ளே தான் இருக்கியா? இந்த நாயை என்ன செய்ய? நீ தான் போன் அடிச்சு எருமை மாடு அக்கறையா சொல்லி சொல்ல. எங்கே இருக்க? வீட்டு வீட்டே இல்லை அக்கா வீட்டில் தான் இருக்கியா? நந்தினி எங்க? வாயை மூடுனாய. இனிமே அதை பற்றி கேட்காத, அட்டி வீட்டு போயிடாத. நேரில் இருக்கணும். நீ செத்த மௌனேன்ட சொல்லி தொலைகிற மாடு. நந்தினி எங்கே இருக்கா? இங்கே தான் இருக்காளா இல்லை அங்கே போயிட்டாடா? நீ பாத்தியா? ஆ அவட்ட போனியா? பேசுனியா? நீ அடங்கி எருமை மாடு, வாயை மூடு. அதை பற்றி பேசான்னு சொன்னோம்ல, அமைதியாரு.
மாமா அண்ணன் என்ன சொல்லுது? எங்கே இருக்கீங்க நீங்கள்? ஊருக்கு வந்திருக்கீங்களா?
போச்சு செத்த சகரு. எருமாடு எவ்வளோ இல்லை இருக்கா? இரு வாரம் உனக்கு, இரு அமைதியாரு. சொல்லு என்னாச்சு உனக்கு? என்னாச்சு? நான் அமைதியா இருன்னு சொன்னேன்னா
ஊருக்கு வந்திருக்கீங்களா? அக்காகிட்டே இருக்கீங்க?
பைத்தியமாக முக்கியம். ஆ நீ அங்கே தான் இருக்க, அப்போ நான் எப்படி அங்கே வந்திருப்பேன்?
அப்போ நம்பிட்டே இருக்கீங்க?
ஆமாம் நான் வீட்டில் இருக்காத. நான் வரல, நான் இங்கே தான் இருக்கேன் வேலை பார்க்குற இடத்துல. எருமை நீ எப்போ போன? சொல்லவே இல்லை. நாலு வருஷம் போனேன். அடங்குறியே, நான் வந்து மிதிக்கிட்டேன் உன்னை. வாயை மூடு.
என்ன சொல்லுதாண்ணே? நீங்கள் இங்கே இருக்க மாதிரி தான் சொல்லுது. இங்கே இருக்கீங்க, எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள்.
சொல்கிறத கேளு. நான் ஊருக்கு வரல, வந்தவனே பார்க்காம இருப்பேனா? சொல்லு.
பார்க்காம இருக்க மாட்டீங்க தான். ஆனால்
என்ன இப்போ தான் ஆனா ஆவனா படிக்கியா?
முதல்ல சொல்லுங்கள், ஊருக்கு வந்திருக்கீங்களா?
ஊருக்கு தான் வந்திருக்கேன், நம்ம ஊருக்கு வரல. நான் இங்கேயே ஒரு அக்கா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
போய் சொல்லாதீங்க. எந்த அக்கா உங்களுக்கு தெரியும்?
தெரியும்னா அப்படியே விடு. உனக்கு எப்படி தெரியும்? சொன்ன உனக்கு புரியாதுல்ல, விடு. டேய் என்னாச்சு? வந்துடும் வச்சுக்கோ, மிதிச்சு தள்ளிடுறேன் நாயே. என்ன வேலை பார்த்துட்டு இருக்கேன் நீ? ஆ எனக்கு என்ன தெரியும்? நான் என்ன கனவா கண்டேன்? இப்போ கேட்டுட்டு பேசணும் என்ன ஏதுன்ட்டு. காலை அட்டன் பண்ண நீ தானே, அப்புறம் என்ன இந்த எருமைங்க? ஆ அவன் ரூமில் தம்பி வச்சுருக்கான், ரெண்டு பேரும் கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்கான்ல, அதான் தம்பிகிட்டே இருக்கான். போ போய் பவிக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறதா இருந்தால் பண், போய் தோலை. ஃபோன் பண்ணி என்ன டென்ஷன் படுத்துகிற இருமாடு நீ. எனக்கு என்ன தெரியும்? சரி எங்கே இருக்கா சொல்லு. இங்கேயா அங்கேயா? அக்கா இல்லைடா. அப்புறம் நந்தினி பேசுகிறான், அங்கே வந்துட்டாளா? கையில் கட்டச்சுன்னு வச்சுக்கோ, வந்துடும் தலையை திருவி விடுவேன். சொல்லிட்டு இருக்க அப்புறம் என்ன பேசி பேசிகிட்டு இருக்கேன்? இல்லைடா, அப்புறம் நந்தினி பேசுகிறல்ல அதான் கேட்டேன். நீ வேற அக்கா இல்லைங்க, அங்கே இருந்தாலாச்சும் சரி சவுண்டு கேட்கும், ஓகே. இது அதான் யோசிக்கேன். நீ ஃபஸ்ட்டு பார்த்தியா இல்லையா? வந்தாச்சா? ஆ சொன்னா எருமாடு அப்படி தான் இருக்குது.
அப்படிதான் நடக்கும், புரியுதா? முடிப்பேன். அப்புறம் இது எப்படின்னு தான் எனக்கு டவுட்டு, அதான் சொல்லு. எனக்கு வந்ததும் சரியில்லை, வாச்சதும் சரியில்லை, எல்லாம் மூணு குழம்பு தான் அலையுதிய குடும்பம் ஃபுல்லாக. அது கொஞ்சம் கொசருன்னு தெரியும்ல, கொசரு பண்ணிட்டு இருந்துச்சு. ஆ லைனில் தான் இருந்தேன், பிரியா பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் அப்புறம் குரலை கேட்டால் தானே சரியாக வரும் எல்லாம். சவுண்டு கேட்டவுடனே தான் எல்லாம் கரெக்டாக நடக்குது. அப்புறம் என்ன செய்ய சொல்லுத? அந்தால பேசணும் அப்படின்னுச்சு. அந்தால கிளம்பி அக்கா இல்லை, அதான் கால் பண்ணேன். அப்புறம் என்னடா செய்ய சொல்லுது என்ன? ஆ தெரியும்ல உனக்கு தான் நல்லாவே அவன் போல புரிய வைக்கிறதுக்கும் ஒரு வழி இல்லை. அவசரப்பட்டோன்னா அப்புறம் புரிய வைக்க முடியாது. சரி இந்த சந்தோஷம் மட்டும் இருக்கட்டும்னு தான் அந்த தான் பேசிகிட்டு இருந்தேன். எப்படி நீ நினச்சே தான் நடத்துவ என்ன, அப்புறம் எப்படி பேசுகிற? வந்துட வச்சுக்காங்க, கோவத்தை கிளறாத சொன்னல பிரியானு. அதுக்கப்புறம் சொன்னேன், நான் தான் கால் பண்ணேன். ஒரே சினுங்கல், என்ன செய்ய சொல்லுத? சரியில்லை குரல், என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியலடா. அதான் நான் இதெல்லாம் வேண்டான்னு ஆப்போசிட்டில் பண்ணிட்டு இருந்தேன். இருந்தாலும் கொசரு கொசரு ஏகப்பட்ட கொசரு. அதுக்கு மே அதுக்கு மேலே ஒரே சினுங்கலாக இருக்கு. என்னவா வேறு என்ன புதுசாக இருக்க போகுது? பழசுதான். சரியா சொல்லுதா? ம் வாங்க வாங்கன்ட்டடா, பார்க்கணும் பார்க்கணுங்க. நீ போயேன் எருமாடு, முகத்தை எடுத்து காமிச்சிட்டு வா, பேசாட்டியும் பரவாயில்ல. அம்மாட்ட அவளுக்கு அந்த சந்தோஷமாக இருக்கும்ல. அவ்வளோ தூரம் சும்மா இருடா. பின்னாடியே ஆடை போய் தான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேன், மாண்டியில் ஏற்ற மாட்டேக்கா. பழைய மாதிரி பிடியில் வச்சா தாண்டா என் கண்ட்ரோலுக்கு வருவான். நம்ம அவளை லூஸில் விட்டு நம்ம பின்னாடி அவள் பின்னாடியே போனோம்னு வச்சுக்குவோம், ரொம்ப ஆடுதாடா. அப்புறம் முடிவே பண்ணிட்டேன். ம் ம் கடவுள் புண்ணியத்தில் இன்ன வரைக்கும் இல்லை. ஜெர்மனி கடைசி நேரத்தில் கவுத்துட பார்த்தையா? இன்ன வரைக்கும் கால் பண்ணவே இல்லை. எனக்கு என்ன தெரியும் நீ அங்கே கான்டாக்டில் இருப்பேன்னு? எனக்கே தெரில கான்டாக்டில் இருப்பேன்ட்டு. என்ன செய்ய சொல்லுது என்ன சொல்லு. இவ்வளோ தூரம் போயிட்டு பக்கத்துலேயே இருந்துட்டு உன்கிட்ட முகத்தை கூட காட்டாமல் இருந்தால் என்னடா அர்த்தம்? காமிச்சிட்டு நீ கோவமாக பேசாமல் இருந்தால் கூட தாங்கிக்குவா கொஞ்சமாச்சும். போல நீ அடி தான் வாங்க போகிறப்படா. இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், திருப்பி ஏன் உளருது?
மாமா என்ன மாமா சொல்லுதாங்க? இவ்வளோ தூரம் போயிட்டு முகத்தை காட்டாமல் வரேன்னு எனக்கு டவுட்டாக இருக்குது. நீங்கள் வந்திருக்கீங்களா ஊருக்கு? உண்மையை சொல்லுங்கள், வந்திருக்கீங்களா?
பேசாமல் அமைதியாக இருந்து நீ கோவப்படுத்தாத. வரலன்னு சொன்னால் அப்படியே விட்டுறேன். அப்புறம் ஏன் அதை நோண்டி நோண்டி கேட்டுட்ருக்க? நாங்கள் ரெண்டையும் வேறு விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். ஏன்டா பலா புரிஞ்சுக்க பலா, சொன்ன கேளு. கஷ்டமாக இருக்கலாடா. என்ன செய்ய சொல்லுத? அப்போ எனக்கு ம் அதைத்தான் இரவு மாட்டி சொல்லிகிட்ருக்கேன் கஷ்டமாக இருக்குன்னு. போ, போயிட்டு வந்தது எனக்கும் திருப்தியாக இருக்கும், உனக்கும் திருப்தியாக இருக்கும், கஷ்டப்பட மாட்டேன். அதுக்கு தான் சொல்கிறேன். புரிஞ்சிக்கவே மாட்டாடா பிரபு. என்னால் என்ன சுத்தமாக கண்ட்ரோல் பண்ண முடியல. ஏதோ முடியல, என்னை மீறி தான் நான் எப்படியோ கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். நீ எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுதான்னு நான் சொல்கிறேன். சொன்னாலும் மண்டை யாரை மடக்கலாம், அந்த நேரம் மட்டும்தான் ஏற்றுதான், மற்ற நேரம் மறந்துடுதான். ஆ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சரி சரின்னு பண்ணணும்னு வச்சுக்கோ, திருப்பி அதே தான் பண்ணுதான். என்ன செய்ய சொல்லுதேன்? பாவலாடா, வாய் விட்டு கேட்கலவான்னு. சும்மா இருடா, அதே போட்டு டென்ஷன் படுத்தாத. நான் என்னை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தான் இருக்கேன். சரி, எப்போ ரிட்டர்ன்? நாளை நைட்டு. ரியா, என் மருமகன் எப்படி இருக்கான்? ஜெராக்ஸே தான்டா, ரெண்டு சேர்த்து இன்னைக்கு கொஞ்சம் படா படுத்துது சொல்லு. ஒன்று மாற்றி ஒன்று. அப்பா முடியலடா. கேட்டது தானே வாங்கிக்க. வந்தது வாச்சது ஒன்றும் சரியில்லை, கேட்டதும் சரியில்லை. போ, வாங்கின வரம் எல்லாம் அப்படிதான் இருக்கு. இன்னும் போக போக என் நிலைமை நினைச்ச எனக்கு ஏழே சிரிப்பு தான் வருது. நல்ல சிரி, எனக்கு என்ன. சரி பவியக்க எப்படி இருக்கான்? என் பிள்ளை எப்படி இருக்கு? பிள்ளை கிட்ட இருக்காம நீ தனியாக போய் சுற்றி கிடக்கன்னா அட்டி வாங்க போறடா நீ. அதை தான்டா நான் சொல்லி புலம்பிட்டு இருந்தேன் தெரியுமா? வாங்கிட்டு வந்த உரம், அதனால நான் காடு கரையெல்லாம் கிடந்து சுற்று சுற்றுன்னு சுற்றுதேன். ஒரு இடத்துல என்னால் இருக்க முடியுதாடா நீ சொல்லு. என்னதான் முடிவான்? ஏதாச்சும் ரியாக்ஷன் இருக்கான்? ஆள் எப்போன்னு தான் ரெடியாக இருக்கு, அது தெரிஞ்ச கதை தானே. பேசிட்டா தான் போதுமா உடனே. அது எவ்வளோ நேரம்டா, இருபத்தி நாலு மணி நேரம் தான். உடனே தான் பேசிட்டோம்னா உடனே வந்துருமே அந்த நியூஸு. ரெடியாக இருக்குது. ஆனால் என்ன தெரியுமா, நான் போய் மன்னிப்பு கேட்கணுமா? அப்படியா? மாற்றம் இல்லையா? தெரியல, நானும் முடிய சொல்லிட்டு முடியாதுன்ட்டு. வந்தால் வரலாம், இல்லைன்னா விருப்பம் போல் இருக்கலான்ட்டு.
மாமா மாமா
சொல்லு, லைனில் தானே இருக்கேன், சொல்லு.
மாமா, என்னை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்?
இல்லை, ஆஃபீஸில் ஒரு பொண்ணை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்.
நான் லைனில் இருக்கேன், உங்களுக்கு ஆஃபீஸில் உள்ள பொண்ணுக்காக தான் பேசணுமா? ஆ
உன்னை யார் லைனில் இருக்க சொன்னா? ஆ, நான் தான் பேசி முடிச்சுட்டு உனக்கு கால் பண்ணுறேன்னு சொன்னேன்னா, என் ஃப்ரெண்ட்டை பேச போகிறேன்னு சொன்னேன்னா இல்லையா? நீ தானே நான் லைனில் இருப்பேன் கேட்டுகிட்டே இருப்பேன்னா, அப்போ நான் பேசி முடிக்கிற வரைக்கும் நீ அமைதியாக கேட்டுகிட்டு தான் இருக்கணும். குறுக்க குறுக்க கொஸ்டின்லாம் கேட்டுகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்டா?
சரி, நீங்கள் பேசி முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுறீங்களா? நான் வைக்கட்டா?
எதுக்கு? நீ லைனில் தானே இருக்குன்னு.
நான் லைனில் இருக்கேன், நீங்கள் இன்னொரு பொண்ணை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க.
என்னடா செய்ய இவள கடவுளே,
நீங்கள் வர வர சரியில்லை, என்னை உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குண்ணே. நீங்கள் நான் இல்லைன்னா கூட யாரையும் பற்றி பேச மாட்டீங்க. நான் லைனில் இருக்கும்போதே பேசுகிறீங்க. வேறு யாரையும் உங்களுக்கு பிடிக்காதெல்லாம் நீங்கள் யாரை பற்றி பேசவே மாட்டீங்களா?
ஒரு வழி பண்ணாம விட மாட்டாடா என்ன இப்போ. நீ கொடுத்ததுக்கு ரிப்பீட்டு. அனுபவி ராஜா அனுபவி. நீ அங்கே இருக்கிறது எதிர்த்து பேசுதியோ எப்படி? அப்படி இல்லை, நீ வாங்க வேண்டியதுதான் வாங்கு. முந்தியாட்டு ரெண்டு பேரும் ஏதாச்சும் சொல்லி சமாளிப்பியா, அதுவும் இப்போ இல்லை. நான் தானே பேச மாட்டேக்கேன். நாங்கள் நினச்சி இவ்வளோ நாளாக பேச பேசுன்னு கால் பண்ணுறோம், எடுக்கவே மாட்டேக்காடா.
இன்றைக்கி மட்டும் மெசேஜ் போட்டிருக்கா தேங்க்ஸ்னு. பையன் வேறு வேலை பார்க்கும்ல, எல்லா வேலையும் க்ளீனாக பார்க்கும்ல. நீ தான் ஏசனியா என்ன எருமாடு? அதான் சொன்னோம்ல, சவுண்டு கேட்டு தான் எல்லா வேலையும் க்ளீனாக நடக்கும்ட்டு சொல்லிட்டு போனோம்ல. பத்து நிமிஷம் கழித்து கால் பண்ணுவேன், எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்கணும்னு. அதான் எல்லா வேலையும் க்ளீனாக பண்ணியிருக்கான். சரி சரி, சாப்பிட்டே என்ன? சாப்பிட்டேன்டா, வீட்டுக்கு வந்தாலும் சாப்பிட்டாச்சு. பிரியா போயிட்டாலாம் இருக்கலாம். ட்ரெஸ்ஸு கொடுத்துருன்னு சொல்லிட்டு போனோம்ல, அதான் கொடுத்துட்டு போகலான்ட்டு வந்துட்டு போகிறேன்னா நான் போவேன்டா, நாளை கழிச்சு போ அப்படின்ட்டு. நீ போய் கூப்பிட்டு வந்தியா இல்லையா? அவளே வந்தாளா? அவளே தான் வந்து நிற்கான், சொல்லவே இல்லை. திடீர்னு சவுண்டு கேட்குற ரூமுக்குள்ளே என்னன்னு பார்த்தா இவா. சொன்னானு பிரியா நான் வந்திருப்பலாம் அப்படின்னு. வேண்டாம் சொன்னா நீ வந்துருவல, அதான் நானே வந்துட்டேன் அப்படிங்க.
கன்ஃபார்மாக நீங்கள் ஊரில் தான் இருக்கீங்க அப்படி தானே? பிரியா கூட வந்திருப்பேன்னு சொல்லுதீங்க.
இவளை வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டானாடி, அப்புறம் என்ன? இவனும் சும்மா இருக்க மாட்டான், வாயை கிண்டி விடுதான். அப்புறம் இவட்ட மாட்டிட்டு முழிக்க வேண்டியது இருக்கு.
இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே நம்ம பிரியா தானே? வேறு பிரியா உங்களுக்கு யார் தெரியும் சொல்லுங்கள். போய் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் இங்கே இங்கே இருக்கீங்க ஊரில்?
இல்லைன்னு சொல்லிட்டானாடி. இல்லை நான் வரல. ஏன்டா? வேணா நீ கொஞ்சம் சும்மா இருப்பாடா.
இப்போ ஊருக்கு வரலல்ல, எங்கே இருக்கீங்க?
எங்கே இருக்கேன்? வேலை பார்க்குற இடத்துல இருக்கேன். வேறு எங்கே இருக்கேன்?
ஏதோ ஊருக்கு போயிருக்கேன் அக்கா வீட்டுக்கு. நீ
உன்கிட்ட சொல்லிட்டு தப்பிக்க முடியுமாப்பா? கடவுளே, இங்கே பக்கத்தில் வந்திருக்கேன், போதுமா? ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். இந்த அக்கா வீட்டில் தான் இருக்கேன், போகணும்.
அப்போ பிரியா யாரு?
பிரியா யார்? இந்த வீட்டு மகாராணி. என்ன
என்ன சொல்கிறீங்க மகாராணியா?
இந்த வீட்டு பொண்ணுடி, வேற என்ன? அந்த பொண்ணு வந்திருக்கு, அதான் நாளைக்கு வந்துட்டு நாளைக்கு போமான்னு சொன்னேன்.
நீங்கள் எதுக்கு அந்த பொண்ணு சொன்னீங்க? ஆய் வீட்டிலலாம் சொல்லணும். இந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா?
இப்பெல்லாம் எப்பா வீட்டுக்கு வந்தால் கிளம்புனாடி சொல்ல முடியும்.
சரிதான், அதை நீங்கள் ஏன் சொல்லுதியே?
தலை எழுத்து வாண்ட மாட்டிக்கிட்டு நான் முழிக்கும் பாரு. அது அக்கா சொல்ல சொன்னாங்க, அதனால நான் சொன்னேன்.
ம் சொல்லக்கூடாது, எதுக்கு பேசுகிறீங்க? நீங்கள் எப்போ போவீங்க அங்கேருந்து?
இங்கே எப்போ போகணும் சொல்லுங்கள், கிளம்பிடும்.
சரி நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்கள். அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகலையா? என்ன இருமாடு விளையாடாதான் ஏக்குத போய் ஏதாச்சும் கேட்க போகிறேன். எதாட்டும் கேட்கட்டும், திருப்பி வாயில் சப்புன்னு வைக்கணும் இல்லைன்னு மட்டும் பாரு.
கல்யாணம் ஆகலையா? அப்போ எதுக்கு அங்கே போனீங்க? ஆ போகாதீங்க, கிளம்புங்க நீங்கள் வீட்டுக்கு.
கிளம்புன்னு சொல்லிக்கு தான் ஆள் இல்லை, ஆள் கூட ஒருத்தர் இல்லை. அப்புறம் என்ன செய்ய தனியாக இருந்து? அதான் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணலான்னு இந்த அக்கா வீட்டுக்கு வந்தேன்.
மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கா?
ஆமாம், அங்கேயே ரூம்லேயே இருந்துட்டு யோசனை பண்ணிட்டே இருக்கவா? ம் கூட இருக்க வேண்டிய ஆள் இருக்க மாட்டேக்கு. அப்போ என்ன செய்ய? ரூமில் இருந்து அந்த ஆளை தானே தேட வேண்டியது இருக்குது. அதுக்கு தான் அக்கா வீட்டு போயிட்டு வரலான்னு வந்தேன்.
கல்யாணம் ஆகாத பொண்ணு வீட்டில் இருக்கா, நீங்கள் அங்கே இருப்பீங்களா?
கிளம்புங்க.
எருமாடு என்ன கேட்டுட்டு இருக்க? உன் தங்கச்சி என்னடா செய்ய? என்னமோ செய்ய எனக்கான. நீயாச்சு அவளாச்சு ரெண்டு பேரும் வந்து கேள்வி கேட்டுறத. என் தங்கச்சி என்ன பண்ணேன்னு கொன்னே விட ரெண்டு பேரையும். ஆ அது கேட்போம், கேட்காம இருப்போமா? ஒன்று விட ரஸ்கல் பாரு, கேட்டுட்டு தானே இருக்கேன். இதுல விவரமாக இருப்போம்.
நான் உங்கள்கிட்ட என்ன சொல்லிகிட்ருக்கேன்? கிளம்புங்கன்னு.
பைத்தியம் மாதிரி பேசிருக்கிறது அற வாங்கிடுவேன். நான் கிளம்ப மாட்டேன், நான் ஆயத்தம் போவேன்.
நான் சொன்னால் செய்ய மாட்டீங்களா?
சொல்கிறது கேளுடி முதல்ல. பிரியா கல்யாணம் ஆயிடுச்சு. பிரியா என் தங்கச்சிடி பைத்தியம்.
நீங்கள் சொன்னாலும் எல்லோரும் ஏதாச்சும் சொல்லுவாங்க.
அந்த நீ அடிச்சு விடுவேன்னு நீ சொல்கிற காது கொடுத்து கேளு. பிரியா நம்ம பிரியா தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போது நீங்கள் இங்கேயே இருக்கீங்க.
கடவுளே, இவகிட்ட மாட்டிக்கிட்டு நீ அதெல்லாம் சிக்கிட்டே இருப்பாடு சிக்கு நல்லா. நான் வரல. அவன் அப்போ தான் கால் பண்ணாமல, கால் பண்ணி பிரியா வந்திருக்கேன்னா அதான் பிரியா வீடியோ எடுத்து அனுப்புன்னு சொன்னாமலாம். அதான் பிரியா போயிட்டாடா இருக்கலான்னு கேட்கான். பிரியா உன்ட்ட என்ன சொன்னான்? நான் வரும்போது இப்போ தான் அண்ணன்ட்ட பேசணும்னு சொன்னாலா இல்லையா? அவன்கிட்ட ஃபோனில் அக்காட்ட பேசியிருந்தேன். அப்போ தான் பிரியா வந்தான். வந்தாலும் பிரியாட்ட பேசினேன். அப்போ சொன்னேன் நான் இப்போ போகிறேன்னா அப்படின்னா. அப்படின்னு சொன்னா நீ போவாத இரு, நாளை கழிச்சு போமா அப்படின்னு. அதை தான் இவன்ட்ட சொல்லிகிட்டு இருக்கேன்.
ம் சரி.
டவுட்டு கிளியர் ஆகிட்டா? ம்
ஆனால் நீங்கள் வந்தீங்கன்னா என்கிட்ட சொல்லிடுங்க. சொல்லியாச்சு. வரீங்களா?
நான் தான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன ஒய்யாமல் கேட்டுட்டு இருந்தால் வருவணும்? வரமாட்டேனா? எப்போதும் உன் தேவைக்கு நான் பின்னாடியே வரணும்னா அதனால தானே இந்த ஆட்டம் ஆடுதா நீ கேட்ட. நான் வரமாட்டேன் இனிமே, எதுக்குமே உன்னை பார்க்க வரமாட்டேன்.
என்ன நடந்தாலும் பார்க்க வர மாட்டீங்களா?
நீ பேசுகிற பேச்சு சரியில்லை, அற வாங்கிறத ஒழுங்கா இரு சொல்லியாச்சு. தேவையில்லாத வேலை பார்த்தா தெரிஞ்சுது என் கோவம் எப்படி இருக்கும் உனக்கு நல்லா தெரியும் சொல்லிட்டேன்.
நான் பண்ணுவேன். நீங்கள் என்ன பார்க்க வர மாட்டேங்கிங்களா?
நீ ஒழுங்காக இருந்தால் கூட என்னை கேட்டு பார்க்க வருவேன். நீ இப்படிலாம் பண்ணனா சுத்தமாக பார்க்க வர மாட்டேன் சொல்லியாச்சு.
ம் சரி, நான் பண்ண மாட்டேன்.
நம்பலாமா?
நம்புங்க. உங்கள்கிட்ட சொன்னதுக்கப்புறம் நான் அதை செய்ய மாட்டேன்.
பர்த்டே கேக் சொல்லிட்டே இல்லையா வெட்டுறதுக்கு? சும்மா இரண்டா நீ ஏன்டா ஒவ்வொன்றா எடுத்து கொடுக்க அவளுக்கு? ஒன்று முடிஞ்சாலும் இன்னொன்று எடுத்து கொடுக்க மாட்டே நீ. அவன் தான் லைனில் இருக்கான்னு தத்துடலாம். அப்புறம் எப்போதும் என்கிட்ட பேசுகிற மாதிரி பேசுறிய வைக்கிற மாடு. சரி விடு, ஞாபகம் வந்துட்டு. சரி என்னதான் பண்ணியிருக்க அதை எடுத்து சொல்லு.
நம்ம கேக் சொல்லியிருக்கீங்களா?
நீ இருக்கியாடா? ஏன்டா நான் சொல்ல என் கூட தானே இல்லையே, அப்புறம் நாய்க்கு ஒன்று செய்யணும் மச்சான் சொல்லியிருக்கான்.
நேத்தானே கேக் வெட்டியிருக்கேன், மறுபடியும் எது கேக்கு? மச்சாட்ட சொல்லணும். நீங்கள் சொல்லுங்களேன் வேண்டான்னு.
சரி வெட்டிக்கா. மச்சான் சொல்லிட்டுல அப்புறம் எப்படி வேண்டாம்னு சொல்ல முடியும்? சரி நாளைக்கு ஒன்றும் பர்த்டே இல்லை, வெளியே எங்கே போறியா? பிளான் வச்சுருக்கியா?
நான் எனக்கு தனியாக போயிருக்கேன், நீங்கள் இல்லாமல். நீங்கள் இருந்தாலாச்சும் எங்கேயாச்சும் கூப்பிட்டு போக சொல்லலான்னு பார்த்தேன். இன்னைக்கு கல்யாண நாளுக்கு உங்களை காலைல வர சொன்னது அதுக்கு தான். நைட்டாட்டு வெளியே கூப்பிட்டு போவீங்கன்னு பார்த்தேன்.
அப்புறம் நைட்டு சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு என்ன?
பாப்பாவை அக்காடை கொடுத்துட்டு போவேன்.
ம் வேற நாளைக்கு இப்போ போயிட்டு வா, எங்கேயும் போகணும்.
நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்தால் தானே கூப்பிட்டு போவீங்க, நீங்கள் கூப்பிட்டு போங்க அதான் சொல்கிறேன். இன்றைக்கி நைட்டு வரல, சரி மிட் நைட்டில் கிளம்பி காலையாட்டு வாங்காங்க, வர மாட்டேங்கிங்க.
ஆல்ரெடி அங்கே தானே இருக்கா ரெண்டு நாளா. அக்கா கூப்பிட்டு போய் சொல்லிட்டான்.
ஏன்னா உங்கள் அக்காக்கா கல்யாணம் பண்ணி வச்சிருக்கு.
வாயை உடச்சி விட பார்த்துக்க. வாய் நல்லா வக்கனையாக பேசுதேன்னு நல்லா தான் கேள்வி கேட்க. அக்காக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குன்னு. அக்கா வீட்டில் ஏன் இருக்க? யார் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கா? அங்கெல்லாம் இருக்கணும். ஆ, அவன் வீட்டில் தானே இருக்கணும், இல்லைன்னா அவன் கூட இருக்கணும். நீ எங்கே இருக்க?
கூப்பிட்டு போங்க.
போவதுக்கு இனி யாரும் கூட்டி கூட்டி விடுங்கன்னு சொல்லியே. ம்
சரி, அது கோவத்தில் போயிட்டேன்.
சரி, கோவத்தில் போனால் தான் வழி தெரியுதா? சரி, அப்போ அங்கேருந்து கோவத்தில் வர வேண்டியதுதானே?
எங்கள் அப்பா ஒன்றும் அப்படிலாம் கோவப்படுற மாதிரி நடக்காத.
அப்போ நான் கோவப்படுற மாதிரி நடந்துக்கிறேன், அப்படி தானே?
எது சொன்னாலும் இப்படி மடக்கி பேசாதீங்க.
தெளிவான ஆன்சர் இருந்தால் தான் எப்படி பேசணும் பதில் சொல்லாமல்.
கூப்பிட்டு போகிறீங்களா இல்லையா? வந்து அதை மட்டும் சொல்லுங்க.
ஓயாமல் அதே கேட்டுட்டு இருக்காத, புரியுதா? அதுக்கு நான் அப்போதே பதில் சொல்லிட்டேன். போன மாதிரி நீயே வந்து சேரு. அப்படி இல்லையா உங்கள் அப்பனாச்சு நீயாச்சு. நான் வந்து உங்கள் அப்பாட்ட பேசவே மாட்டேன். உங்கள் அப்பா வீட்டுக்கு வந்து உன்னை கூப்பிட்டு வர மாட்டேன்.
நான் அப்போ நான் இனிமேல் வரைய மாட்டேன் உங்கள்கிட்ட.
சரி வரேன்டா. அப்புறம் ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி பேசுங்கங்க? வை. இனிமேலாம் என்கிட்ட வந்து பேசுங்க பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்காது, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நீ வரையே வேண்டாம் என்கிட்ட. தயவுசெய்து நீ உங்கள் அப்பா கிட்டே இருந்துக்கோ. நான் என்னைய மட்டும் டார்ச்சர் பண்ணாத, பேசுங்க வாங்கன்ட்டு, புரியுதா? அப்புறம் நான் கால் பண்ண மாட்டேன், புரியுதா? உன்னை பற்றி நான் கேட்கவே மாட்டேன், விசாரிக்கவே மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், புரியுதா? நீ உன் விருப்பப்படியே இருந்துக்கோ, புரியுதா? என்னால் எந்த தொந்தரவும் உனக்கு இருக்காதுன்னு. நான் எப்படி இருந்துக்கணுமோ அப்படி நான் இருந்துக்குவேன். நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். எருமை அவன் விளையாட சொல்லிட்டு இருக்கா, நீ கோவப்படாத. போதும்டா, பட்டதெல்லாம் போதும். எவ்வளோ நாள் தான் பின்னாடி அழைச்சி விடுது சொல்லு. என்னை பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுதுன்னு. நீ பேசணும்னு ஆசைப்படுற நேரம் நான் பேசணும், நீ வேண்டான்னா நான் தள்ளி இருக்கணும். வானா வந்துடணும் எங்கே இருந்தாலும். ஆனால் அவங்க அசால்ட்டாக போய் இருப்பாங்க. அவங்க அப்பா தான் முக்கியம். என்ன சொல்லணும், என் புத்தியை செருப்பாக அடிக்கணும். எப்போ அவ்வளோக்குள்ள அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கான், நானும் பின்னாடியே போகிறேன் பாரு. எனக்கு இது வேணும் இன்னும் வேணும். இப்படியெல்லாம் மாறுவாங்கன்னு நினச்சிருந்தா நான் கல்யாணம் பண்ணியிருக்கவே மாட்டேன். துறை, நீ தேவையில்லாத வார்த்தையை விட்றடா. என் மரியாதையை காப்பாற்ற போகணும்னு நினச்சேன், என்னை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்திட்டாய் தான். சரி, புரியாமல் பண்ணிகிட்ருக்கானு நானும் எதுவும் எடுத்துக்கிடாம பின்னாடியே போனால் அவள் தெளிவாக தான் இருக்கா. ஐயோ, அப்போ மரியாதை மட்டும்தான் அவளுக்கு முக்கியம். உன்னோட லைஃப் தான், நீ எப்படினாலும் இருந்துக்கலாம். ஒரு மாதம் கழிச்சு வருவேன், நான் என் பிள்ளைய தூக்கிட்டு போயிடுவேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன். இல்லை உனக்கு இப்போவுமே கஷ்டமாக இருக்குன்னா சொல்லு, நான் இப்போவுமே என் பிள்ளைய தூக்கிட்டு போவேன். எதுக்கு மாட்டி இப்படி பேசிகிட்டு இருக்க? நீ பார்த்துட்டு தானே இருக்கேன், பிரச்சனை கேட்டுட்டு தானே இருந்தேன். ஏன் நான் கோவக்காரன்னு தெரியாதா? நான் கோவப்படுவேன்னு தெரியுமா தெரியாதா? எல்லாம் நடிப்பு. கோவப்பட்டது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எதுக்கு இந்த நடிப்புன்னு தான் எனக்கும் தெரில. இன்னும் என்ன தேவைன்னு எனக்கும் தெரில. சொல்லு, இன்னும் என்னென்ன தேவைன்னு சொல்லு, நான் வாங்கி தந்துட்டு போயிடுறேன். நீ கேட்ட எல்லாமே உனக்கு வாங்கி கொடுத்தாச்சு, வேற என்ன வேணும் சொல்லு, பதில் சொல்லு. இன்னும் எதுக்கு இந்த நடிப்பு நடிச்சிட்டு இருக்க? ஆ, கோவப்பட்டதான் எனக்கு பிடிக்குமா?
அப்புறம் கோவத்துக்கு அந்தால சொல்லு, பேய் சொல்லிட்டு இருக்கேன். ஆ அப்போ சொன்னல, கோவப்பட்டதான் எனக்கு பிடிக்குமா? பேய்க்கு அந்த ஐஸ் வச்ச என்ன வேணும் சொல்லி தொலை, வாய் தண்டு போகிறேன். கேட்குறதுக்கு பதில் பேச முடியுமா முடியாதா? ஆ
அப்போ இவ்வளோ நாள் உங்ககிட்ட நான் இதை எதிர்பார்த்தான்னு சொன்னேன்னு நினைக்கிங்களா? அப்போது இவ்வளோ நாள் வாங்கி தந்ததெல்லாம் உங்கள் கோவத்தில் எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்கிறேன்ல, அதனால தான் ஒவ்வொன்று வாங்கி தந்தீங்களோ? அப்போது நீங்கள் நிறைய சம்பளம் அடிக்கீங்க, நீங்கள் வாங்கி தருவீங்கன்னு உங்கள் பின்னாடி வந்திருக்கேன்னு தானே கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா? இப்போ உண்மையாகவே நான் உங்ககிட்ட அதை தான் விரும்பினேன். அது உண்மை இல்லைன்னு நிரூபித்து காட்டிட்டீங்க. நான் உண்மையாகவே உங்கள் கோவத்தையும் உங்களையும் தான் நான் விரும்பினேன். நீங்கள் பொருள் வாங்கி தருவீங்கன்னு நான் அதை சொல்லலை. நீங்கள் வாங்கி கொடுத்த பொருளை நான் திருப்பி கொடுத்து விடுதேன், வாங்கிக்கோங்க. உண்மையாகவே உங்கள் கோவம், என் மேலே உள்ள உங்களுக்கு அக்கறை, என்கிட்ட மட்டும் காட்டுற அந்த உரிமை, கோவம், இதுதான் எனக்கு பிடிக்கும். சாரி, மன்னிச்சிருங்க. நான் கொலுசுலாம் வாங்கித்தாங்க, சின்ன சின்னலாம் கேட்டது சும்மா தான், ஒரு ஆசைக்காக. மன்னிச்சிருங்க. நான் எல்லாத்தையும் கொடுத்து விடுதா காட்டா, வாங்கிக்கோங்க, எனக்கு வேண்டாம். இனிமேல் உங்களை பேச சொல்லி தொந்தரவு பண்ண மாட்டேன், சரிங்களா? மன்னிச்சிருங்க. இப்போம்மா நீங்கள் கோவமாக பேசுனீங்களா என்கிட்ட? I love you மாமா. பாப்பா சாப்பிட்ற வரைக்கும் நான் பார்த்துக்கிறேன் நல்லா, அதுக்கப்புறம் தூக்கிட்டு போங்க. கண்டிப்பாக நான் உங்களை தொந்தரவு பண்ண மாட்டேன், வர மாட்டேன் உங்கள்கிட்ட. நான் இங்கே இருந்துக்கிறேன். என் லவ் மேலேயே உங்களுக்கு சந்தேகம் வந்துட்டலாம். ம் அப்புறம் எப்படி உங்கள் கூட வர சொல்லுவீங்க? நான் வரமாட்டேன்.
சொல்லு, வரியண்ணே. பதில் பேசணும். நீ நீ உன்கிட்ட தானே பேசுகிறேன், பதில் சொல்லு.
நீங்கள் எனக்கு வாங்கி கொடுத்த பொருள் எல்லாமே அங்கே தான் இருக்குது, உங்கள் வீட்டில் பீரோவில் தான் இருக்குது, சரிங்களா? நான் அக்காட்ட சொல்லுதேன், எடுத்து தருவா. அப்புறம் ஒரு டவுட்டு, அதை மட்டும் சொல்லுங்கள்.
என்ன டவுட்டு?
எங்கள் அம்மா ஒரு செயின் கொடுத்தாங்களா, அது நீங்கள் தான் போட சொன்னீங்க. நான் வேண்டான்னு சொன்னேன். யார் எடுத்து கொடுத்தான்னு எனக்கு தெரில. அதுவும் தாய் செயின் மட்டும் என் கழுத்தில் கிடக்கு, அதை நான் கழட்டி கொடுத்து கொடுத்தா அக்காட்ட.
பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கேன், நீ அடிப்பேன். நான் தாண்டி வாங்கி கொடுத்தேன் சரி போட்டுக்கோ. நீ என்கிட்ட கேட்டல கடைசின்னு வேணுமாம்மா வாங்கி தாங்கன்னு. கொடையோட வாங்க போக முடியல, நீ அப்புறம் வேண்டான்ட்ட. அதைத்தான் அன்றைக்கி போய் வாங்கிட்டு வெளியே போகிறதுக்கு பிளானும் போட்டுட்டு குமார்ட்ட சொல்லிட்டு நான் வந்தேன். அதுக்குள்ளே உனக்கு விஷயம் தெரிஞ்சு நீ சண்டை போட்ட. அதனால தான் சரி கல்யாண நாளைக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட சொல்லிட்டு போனேன், கொடுத்துருங்கம்மா அன்றைக்கி அப்படின்ட்டு. கழுத்தில் போட்டுக்க சரியா? நான் கிஃப்ட் வாங்கி தரல நீ ஆசைப்பட்டு போடலாம், அதுதான் மாமாவோட கிஃப்ட் சரியா வச்சுக்க.
எங்கள் மாமாவும் வேண்டாம், எனக்கு கிஃப்ட்டும் வேண்டாம்.
கொடுத்து கொடுத்தா வாங்கிக்காங்க, அவ்வளோதான்.
சரி வாரேன், பொதுவாக நாளைக்கு வரேன், கூப்பிட்டு போகிறேன் சரியா? இவங்க அப்பாட்ட போய் பேச போ.
வேண்டாம், யாரும் என்னை கூப்பிட வராண்டாம். நான் எங்கள் அப்பாட்ட போய் பேசவும் மாட்டேன். நான் எங்கள் அப்பா கூட இருந்துக்கிடுவேன்.
நான் கோவப்பட்டு நீ வீம்பு கோவப்படாத, சொன்னா கேளு. இப்படியே வீம்பு பண்ணி தாண்டி நீ வருத்தப்படுத. சொன்ன அப்படியே கேளு. நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறா. ம் வீடியோ கால் ஆன் பண்ணு.
ஒரு காலம் எனக்கு பண்ணாண்டா நான் அட்டன் பண்ண மாட்டேன்.
நீ கோவப்படாத, நீ சொன்ன கேளுமா.
நான் எதை உங்கள்கிட்ட ஆசைப்பட்டனோ, உண்மையாக எதை நேசிச்சேனோ அதை கேவலப்படுத்திட்டேன். என்னால் உங்களுக்கு இனிமேல் எந்த டார்ச்சர் இருக்காது, சரிங்களா? எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
இது என்ன கேள்வி? ஆ சொல்லு, பண்ணுறேன்.
உங்களுடைய நம்பர் எனக்கு மனப்பாடமாக தெரியும். அதனால் அதை டெலீட் பண்ண முடியாதுல்ல. நீங்கள் நம்பரை கொஞ்சம் மாற்றிடுங்க. இருந்தால் எனக்கு பண்ணணும் போல தோணும். இல்லைன்னா என்னுடைய நம்பரை பிளாக் பண்ணி வைங்களேன். நான் நம்பர் சேஞ்ச் பண்ணிடுவேன். பண்ணினாலும் பண்ணணும் தோணும்ல, அதுக்காக சொல்கிறேன்.
தெரியுதுல? ம் எனக்கு நீ கால் பண்ணுவேன்னு உனக்கே தெரியுது. அப்புறம் ஏன் இந்த வீம்பு? ஆ வான்னு சொல்லிட்டல, கூட்டு போகிறேன்னு சொல்லிட்டல, வா. எப்போ போகணும்னு சொல்லிட்டு கேட்டு. நாளைக்கு மத்தியானம் போமா இல்லை நைட்டு போமா? சொல்லு, நான் நைட்டு வரேன். ம்
உண்மையாகவே இவ்வளோ தூரம் எனக்காக பேசுனீங்க உங்கள் கோவத்தெல்லாம் விட்டுட்டு, அதுக்காக ரொம்ப thanks. நீங்கள் வராத ஒரு ஃபீலிங் எனக்கு இப்போ இல்லை பேசுனதுனால.
அப்போ வரமாட்டேன் என்கிட்ட? ஆ அப்போ கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருந்தல, எதுக்கு?
நான் எதுக்காக உங்களை கூட்டிகிட்டு போக சொன்னேன், உங்களை எதுக்காக தேடணுங்கிறதுக்கு அர்த்தமே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் உங்கள் கூட நான் வந்து இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என் தேவைக்காக என் தேவையை நிறைவேற்றுறதுக்காக தான் உங்கள் கூட வந்து இருந்தேன்னு ஆயிரும்.
ஒரு மென்டல் மெண்டி பேசாத. உன் தேவையை நிறைவேற்றுறதை தாண்டி எனக்கு வேலை. அப்புறம் எனக்கு என்ன வேலை? ஆ நான் எதுக்கு வேலை பார்க்கேன்? ஆ சொல்லு.
எனக்கு தெரியாது.
நந்தினி, என்னை பற்றி உனக்கு நல்லா தெரியும் சொல்லிட்டேன். நான் உனக்காக மட்டும்தான் நான் இறங்கி இறங்கி வந்துட்டு இருக்கேன். திரும்ப திரும்ப நீ என்னை கோவப்படுத்திட்டு இருக்க.
கூட்டு போங்கன்னு சொல்லுதான்லாம், விருப்பம் தான் வந்து கூட்டு போகணும், இல்லைன்னா இங்கே இருந்துக்கான்னு சொல்லி முடிச்சிட வேண்டியதானே. அதை விட்டுட்டு
நான் கோவப்பட்டா நீ என்கிட்ட வருவேன்னு தான் நான் கோவப்பட்டேன்னு நந்தினி. உனக்கு தெரியும்ல. ம் நீ இல்லாமல் நான் இருக்க மாட்டேன், உனக்கு தெரியுமா தெரியாது நந்தினி? உன்னால மட்டும்தான் நாங்கள் பாரு எசுக்கிட்டே இருக்க முடியல, பாப்பாக்கிட்டையும் இருக்க முடியல, இங்கேயும் இருக்க முடியல. பாரு அங்கேயும் இங்கேயும் நான் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கேன். நந்தினி ஏன் இப்படி மாறிட்ட சொல்லு? என் பழைய நந்தினி இல்லை நந்தினி, நீ எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுற. என் நந்தினி எப்படி இருப்பான்னு உனக்கு நல்லா தெரியும். ம் நான் கோவப்பட்டோம்னா என் முகத்தை கூட நிமிர்ந்து பார்க்க மாட்டான். ம் என் கோவத்தை இப்போ கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது என் நந்தினிக்கு மட்டும்தான் தெரியும். என்னை கோவப்படுத்தி பார்க்க மாட்டாளா? என்னாச்சு? எங்கே போனேன் என் நந்தினி? ம்
எங்கே போனாலாம் தான் நந்தினி கொன்னுட்டியில் ஒரே வார்த்தையில். பிறகு என்ன, இப்போ எங்கேருந்து வருவா?
ஏன்டி இப்படி பேசுகிற? இப்படிலாம் பேச உனக்கு யாரடி சொல்லி தரா? உங்கள் அப்பா வீட்டில் நான் வாங்கி கொடுத்த உனக்கு ட்ரெஸ்ஸு திங்ஸு என் பிள்ளைக்குள்ளது எதுவும் அங்கே இருந்தால் எடுத்துகிட்டு வந்துடு. ஒரு மணி நேரம் உனக்கு டைம் தரேன். நீ என்ன சொல்லுவே ஏது சொல்லுவே எனக்கெல்லாம் தெரியாது. உங்கள் அப்பாட்ட சொல்லிவிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு நான் கால் பண்ணுவேன். அப்போ நீ அக்கா வீட்டில் இருக்கணும். உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சிரு சொல்லி வச்சு.
எதுக்கு?
அங்கேருந்து நம்ம வீட்டுக்கு வந்துரு. நைட் நம்ம வீட்டில் இரு. ஆ, நாளைக்கு நான் வந்து உன்னை கூப்பிட்டு போயிடுவேன். இப்போ சந்தோஷமா? ம் சொல்லு, டெல்லி போகணுமா இல்லை மும்பை போகணுமா?
கிளம்பி வர்றதெல்லாம் இருக்கட்டும். அதுக்கு மட்டும் நான் சொல்கிறத நீங்கள் பண்ணணும். பண்ணாதான் நான் வருவேன்.
சொல்லு, பண்ணுறேன்.
நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும் சொல்லியாச்சு. வந்து எங்கள் அப்பாட்டையும் எங்கள் அம்மாட்டையும் என்னைய கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிவிட்டு கூப்பிட்டு போங்க. அது நீங்கள் எப்படி சொல்லி கூப்பிட்டு போவீங்கன்னு எனக்கு தெரியாது. நந்தினியை கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாலும் சரி தான், இல்லை மிஸ்ஸஸ் துறையை கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாலும் சரி தான், எப்படினாலும் சரி தான். ஆனால் அவங்ககிட்ட சொல்லி அவங்க சம்மதத்தோடு தான் என்னை கூப்பிட்டு போகணும்.
இதான் உன் முடிவான தெரியும்.
இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அதுக்கடுத்துட்டு என் மாமா மரியாதையை நான் யோசிக்காமல் பண்ணலை, யோசிச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். புரியுதா? என் மாமா மரியாதை எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும். என் மாமா மரியாதைக்கு எந்த குறைச்சலும் வராது. அதை நான் பார்த்துக்குவேன். நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துட்டு.
ஆமாம், சும்மா இருக்க மாட்டேன், சந்தோஷப்படுவேன். ஏன் மரியாதை தானே போகும், உனக்கு என்ன? பார்த்து நல்லா வேடிக்கை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இரு. நான் வந்தேன்னு வச்சுக்கோ, உங்கள் அப்பா என்ன என்ன தெரியுமா கேட்பான்? என் பிள்ளை தான் நீ வேண்டாட்டி இங்கே வந்துட்டாளா, அப்புறம் ஏக்கு என் பிள்ளையை துரத்திட்டு வரேன்? என் பிள்ளை இல்லாமல் உனக்கு இருக்க முடியலையா? ஆ, உனக்கு தேவைன்னா நீ எங்கே போக வேண்டியதானே? அவங்க கூட தான் வேலை எத்தனை பேர் பார்க்கலுவே, அவ்வளோ கிட்ட போயாம்மா கேட்டு நிற்கவா?
பேசாமல் நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்து கிழிச்சிருவேன். கொஞ்சம் மோர கட்டையுமே வராட்டா இருந்துக்கா போ.
வாங்க, அப்பா உங்களை அப்படி பேசிக்கலாம். நான் எதுவுமே கேட்கலன்னு தானே உங்களுக்கு கோவம். நாளைக்கு அப்புறம் பேசுகிறேன் வாங்க. நான் அதுக்காக தான் உங்களை வர சொல்கிறேன், வாங்க.
உனக்காக எத்தனை மட்டும் தான் அசிங்கப்பட சொல்லு. நீ உங்கள் அப்பா கிட்ட அசிங்கப்படுறது காணாது, நீ என்னை அசிங்கப்படுத்திட்டு தானே போனேன் உங்கள் அப்பா வேணும்ட்டு. ஆ, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஏற்கனவே இப்படி தானே பண்ணினேன். ஆ, அப்போவுமே ரெண்டில் ஏதாச்சும் ஒரு முடிவு எடுன்னு, நீ முடிவு எடுத்துட்டு தான் என் கூட வந்தேன்னு. ஆனால் மறுபடியும் என்ன பண்ண? என்னை கேவலப்படுத்திட்டு உங்கள் அப்பா கூட போய் இருக்க. அப்போ உங்கள் அப்பனுக்கு இது சந்தோஷமாக தானே இருக்கும் சொல்லு. நான் சரி புரிஞ்சுக்காம தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு தானே நான் உனக்காக இறங்கி இறங்கி வந்துட்டுருக்கேன். ஆ, நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா? ஒரு மணி நேரம் கழித்து கால் பண்ணுவேன். நீ கூட வர்றதா இருந்தால் அக்கா வீட்டுக்கு வந்தவொடனே கால் அட்டன் பண்ணு. இல்லை வரலன்னு நீ அட்டன் பண்ணாண்டாம். சரி வை. பாலா சொல்லுடா, நேராக போய் பார்ப்போம். வேண்டாம், அந்த தப்பை நான் இனிமேல் பண்ண மாட்டேன். ரெண்டு மணி நேரத்தில் எது இருக்கோ அதுக்கு போடு டிக்கெட்டை. ரெண்டு போடு, அப்புறம் கேன்சல் பண்ணிக்கலாம். சரி, நீ போனால் வந்துடுவா. அதான் சொல்கிறேன், அந்த தப்பு பண்ண மாட்டேன்னு. சரி, எங்கே போகணும்? இங்கே வரேன். ஆமாம், அங்கே தான் போடு, நான் யாசை பார்க்கணும். சரி வா. சரி வை, நான் அக்கா வீட்டில் போய் ஒரு டைம் பார்த்துட்டு வரேன். சரி வைக்க.